இன்றைக்கே உங்களுடைய தேவை சந்திக்கப்படும். நான் உங்களை கைவிடாத தேவன் என்று சொன்ன ஆண்டவரை நீங்க துதித்து மகிழுவீங்க. இயேசுதான் என்னை கைவிடாமல் நடத்துகிறவர் என்று சொல்லுவீங்க. இந்த ஊழிய பாதையில இத்தனை ஆண்டு காலத்துல ஒரு முறை கூட ஆண்டவர் என்னை கைவிட்டதில்லை, என்னை வெட்கப்பட விட்டது இல்லை. அதனால நான் சொல்லுகிறேன், அவர் உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு இப்போ நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நீர் கைவிடாத தேவன், நான் உம்மிடத்தில் என் காரியத்தை தெரியப்படுத்துகிறேன், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம், நீர் என்னை கைவிடாத தேவன், நான் உம்மை விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் செய்யும். மனிதருடைய உதவி எனக்கு கிடைக்காமல் போனதற்காக கூட நான் உம்மை துதிக்கிறேன். நீர் எனக்கு அற்புதம் செய்து என்னுடைய காரியத்தை மாற்றி அமைக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.